நண்பர்கள் அனைவருக்கும் டெக்மான் சோலாரின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, கஸ்டமருக்கு வந்து 7.5 ஹெச்பியில் சோலார் மோட்டர் installation பண்ணி கொடுத்துருக்குறேங்க. தண்ணியோட டெலிவரி பாருங்கள், செமையான டெலிவரிங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 அடி 5 அடி தள்ளி விழுவுதுங்க தண்ணி. பாருங்களே, பாருங்கள், லைவில் பாருங்கள். இதனோட மோட்ரு கிணத்துக்கும் சோலார் பேனலுக்கு போகிற டிஸ்டன்ஸ்னு பார்த்திங்கன்னா பெரிய டிஸ்டன்ஸ் இல்லை. ஆல்ரெடி இந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் இன்ஜின் கிட்டத்தட்ட ஒரு 10-20 வருஷம் ஓட்டி அவங்க வந்து சலிச்சிட்டாங்க. இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வயசான மாதிரி இன்ஜினுக்கு ரொம்ப வயசாயிருச்சு. அவங்க இதுக்கு மேலே அவங்க ரன் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி சோலார் போடணும், நீங்கள் வந்து போட்டு கொடுப்பீங்களா அப்படின்னாங்க. இவங்க தோட்டத்துக்கு பக்கத்து தோட்டத்தில் நாங்கள் போட்டு கொடுத்துருந்தோம். அவங்க சொல்லித்தான் இந்த சோலார் வந்து எங்களுக்கு வந்து இப்போ போடுற மாதிரி ஆச்சுங்க. அவங்க தண்ணி நல்லா டெலிவரி இருக்கிறதுனால இதையும் போட்டாங்க. இதுக்கு நான் தண்ணி கொடுத்தேன், அவங்க ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனு. நாங்கள் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு, இங்கே அதாவது லோக்கல் திருச்சி மட்டும் இல்லைங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா இடத்துலையுமே வந்து சோலார் போட்டு கொடுத்துட்ருக்குறோம். எல்லா பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிஎல்டிசியை போட்டு அவங்க வந்து போட்டு கொடுப்பாங்க. அந்த மோட்டர் தயவு செய்து போட்டுறாதீங்க. அது வந்து கிட்டத்தட்ட 6 மாதம் ஒரு வருஷம்னா கம்ப்ளைண்ட் வரும். எது போட்டிங்கனாலும் கம்பெனி மோட்டர் போடுங்க. நாங்கள் போடுறது வந்து டெக்ஸ்மோ சமுத்ரா தான் மெயினாக போடுறோம். அதுக்கு மேலே கஸ்டமர் வந்து கம்பல் பண்ணி எனக்கு ரேட் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லைங்கிற பட்சத்தில் தான் அடுத்த ஆப்ஷனுக்கே போவோம். மேக்ஸிமம் நம்ம போட்டு கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்மோ சமுத்ரா. இது வந்து நாங்கள் இப்போ போட்டு கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சமுத்ராவில் 7 HP motor போட்டு கொடுத்துருக்குறோங்க. கிணத்தோட ஆழம் வந்து பார்த்திங்கன்னா 30 அடி. அவங்க தோட்டம் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1.5 கிலோமீட்டர். 1.5 கிலோமீட்டருக்கு தண்ணி வந்து கொஞ்சம் கூட குறையாது வந்திருக்குங்க. நாங்கள் வந்து காலையில் நேரமே ஒரு 5 மணி 4 மணிக்கு 4 மணிக்கெலாம் நாங்கள் வந்து சோலார் விடிய காலையில் 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட முடிகிறப்ப பார்த்திங்கன்னா 1, 1:30 ஆயிடுச்சு. கிளைமேட்டும் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தோப்பு, தென்னந்தோப்பு அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து டல்லாகவே இருந்தது. அப்போவுமே தண்ணி ரொம்ப டெலிவரி சூப்பராக இருந்தது. நீங்கள் உங்களுக்கு வந்து எனக்கு வந்து 1 ஹெச்பியில் வேணும்னாலும் சரி, இல்லை 1.5 HP, 3 HP, 5 HP, 10 HP எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். நாங்கள் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்து நாங்கள் சோலார் போட்டு கொடுத்துருவோங்க. இதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜிஐ structure, 7 ஹெச்பிக்கு உண்டான ஜிஐ structure. அந்த ஜிஐ ஸ்ட்ரக்சருக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா 1.5 அடி குழி தோண்டி அதுக்கு வந்து எல்லாமே மிஷின் நாங்களே வச்சுருக்கிறோம். அவங்க கஸ்டமர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் மணல் ஜல்லி மட்டும் வாங்கி கொடுத்துட்டாங்க, பைப் வாங்கி கொடுத்துட்டாங்க. நாங்களே வந்து civil work பார்த்து கொடுத்துட்டோம். அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா வந்து கேபிள் வந்து அதுக்குண்டான தேவையான கேபிள் நாங்கள் போட்டு கொடுத்துட்டோம். மேலே பேனல் வந்து 540 panel வந்து மொத்தம் 16 பேனல் பிடிச்சிருக்குங்க. 16 பேனலுமே வந்து பார்த்திங்கன்னா நார்த் சவுத் ஃபேஸிங்கில் நாங்கள் போட்டு கொடுத்துட்டோங்க. இது எல்லாமே வந்து போட்டு கொடுத்துட்டு கஸ்டமருக்கு வந்து தண்ணி உடையில் வந்து பார்த்திங்கன்னா 2 மணி தண்ணி சூப்பரான டெலிவரி. கஸ்டமருக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனு. அவங்களே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 கஸ்டமருக்கு எங்ககிட்ட சொல்லிட்டாங்க, அதாவது சோலார் போடணும் அப்படின்ட்டு. இந்த டெலிவரி பார்த்ததுமே நிறைய கஸ்டமர் நீங்கள் வந்து என்கொயரி கேட்டுகிட்டு இருக்கிறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஸோ எனக்கு வந்து இபி கனெக்ஷன் வாங்க முடியல அப்படின்னா தாராளமாக நீங்கள் சோலாருக்கு போகலாங்க. தண்ணி டெலிவரி எடுத்து கொடுக்குறதுக்கு நாங்கள் கேரண்டி. எவ்வளோ ஆழமாக இருந்தாலும் சரி, போராக இருந்தாலும் சரி, கிணறாக இருந்தாலும் சரி, நாங்கள் பண்ணி கொடுப்போங்க. கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எனி டவுட்டாக இருந்தாலும் கிளாரிஃபை பண்ணி கொடுக்குறோம். ஸ்பாட்டுக்கு நாங்கள் ஃப்ரீயாக விசிட் பண்ணுறோம். நன்றி நண்பர்களே.